Hi friends, welcome to Atman Tech. நம்ம எல்லாருமே வந்து aadhar card use பண்ணிகிட்ருப்போம். aadhar card வந்து aadhar அட்டையில் வருமான வரியிலிருந்து நம்ம வந்து நிறையா வந்து ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்லாம் சேஞ்ச் பண்ணியிருக்காங்க. அப்படி நம்ம வந்து ஒரு 7 முக்கியமான தகவல்கள் இருக்குது. நம்ம ஏதாவது எப்பப்போ முடிக்கணும்னு சொல்லிட்டு சென்ட்ரல் கவர்மெண்ட் வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. நம்ம வந்துட்டு பணம் பரிவர்த்தனையிலேருந்து டிமேட் அக்கௌண்ட்லேருந்து ஒரு அக்கௌண்ட் பேங்க் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணுறதுலேருந்து எல்லாத்துக்குமே நம்ம வந்து aadhar கார்டை தான் யூஸ் பண்ணிகிட்ருக்கோம். அப்படி நம்ம யூஸ் பண்ணுற ஆதாரை வந்துட்டு இலவசமாக நம்ம ஆதாரை வந்து புதுப்பிச்சுக்க அப்படிலாம் சொல்லியிருக்காங்க. aadhar அட்டை வந்து 10 ஆண்டு பழையானதாக இருந்தால், அதாவது நம்ம அப்ளை பண்ணி இது வரைக்கும் இப்போது நீங்கள் எப்போயோ அப்ளை பண்ணியிருப்பீங்க, இப்போது 2024 கணக்கெடுத்தீங்க அப்படின்னா நீங்கள் aadhar card வாங்கி 10 வருஷம் ஆயிருந்தா அப்படின்னா அதோட பயோமெட்ரிக் வந்து இப்போ லாக் ஆகிருக்கும். நீங்கள் திரும்ப போயிட்டு உங்களுடைய தம்ப் இம்ப்ரெஷனோ இல்லை தம்ப் இம்ப்ரெஷன் அப்புறம் வந்து கண் எல்லாமே புதுப்பிச்சு உங்கள் ஃபோட்டோ எல்லாமே புதுப்பிச்சு நீங்கள் வந்து கார்டை வாங்கிக்கலாம். இதில் வந்துட்டு சில அதாவது சில சலுகைகள்லாம் கொடுத்துருக்காங்க. அதாவது வீட்டு வாடகைக்கான டிடிஎஸ் நீங்கள் வந்து 50,000க்கும் அதுக்கு மேலே வந்து நீங்கள் வீட்டு வாடகை வந்து நீங்கள் செலுத்துறீங்க அப்படின்னா, அதாவது வந்து ஆன்லைன் மூலியம் செலுத்துறீங்க அப்படின்னா நீங்கள் டிடிஎஸ் வந்து கழிக்கப்படாமல் இருந்தது அப்படின்னா நீங்கள் மார்ச் 31, 2024 தேதிக்குள்ளே நீங்கள் அந்த வாடகை செலுத்துறதுக்கான ஆவணங்களை வழங்கி டிடிஎஸ் நீங்கள் வந்து கழிச்சிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. அடுத்து வந்துட்டு வரி சேமிப்பிற்கான முதலீடு திட்டம் 2023-24 நிதியாண்டில் நீங்கள் வரி சேமிப்பு திட்டம் இருக்கீங்க அப்படின்னா அதை வந்து சேமிப்பு முதலீடுகளுக்கு மார்ச் 31, 2024க்குள்ள முன் செய்யப்பட வேண்டும். பழைய வரி முறையின் கீழ் இந்த விலக்குகள் வந்து பண்ணலாம்னு சொல்லியிருக்காங்க. வங்கி நிலையான வைப்பு முதலீட்டிற்கான காலக்கெடு வந்து கொடுத்துருக்காங்க. பல வங்கியை சிறப்பான நிலையில் வைப்பு திட்டங்களை அறிமுகப்படுத்தியிருக்காங்க. அதில் வந்து காலக்கெடு இந்த ஆண்டு முடிவடைகிறது. HDFC மூத்த குடிமக்கள் பராமரிப்பு FDக்கான காலக்கெடு ஜனவரி 10. இதே போல் வந்துட்டு SBI வந்து வீக்ஆர் FD திட்டம் வந்து காலக்கெடு வந்து 31 மார்ச் 2000 கொடுத்துருக்காங்க. இது எல்லாமே நீங்கள் aadhar கார்டு யூஸ் பண்ணி ஆகணும், இல்லைனா வந்து இதுக்கு பின்னாடி பெரிய பிரச்சனை ஆகலாம். அடுத்து டிமேட் கணக்கில் வந்து நாமினி பேர் நீங்கள் கட்டாயமாக சேர்த்தே ஆகணும். இனி வர காலங்களில் நீங்கள் ஒரு டிமேட் அக்கௌண்ட் யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா உங்களுடைய நீங்கள் வந்து ஒரு அக்கௌண்ட் ஹோல்டராக இருந்தாலும் உங்களுக்கு நாமினிங்க கண்டிப்பாக போட்டே ஆகணுங்க. அடுத்து ITR தாக்கல் செய்யறதுக்கான காலக்கெடு கொடுத்துருக்காங்க. அதாவது எப்படின்னா 31 ஜூலை 2024க்குள்ளே நீங்கள் கண்டிப்பாக வந்து IRD வந்து தாக்கல் செய்யலாம். அந்த காலக்கெடு முடிய போகுது. அதுக்கப்புறம் வந்துட்டு நீங்கள் தங்கப்பத்திரம்லாம் வாங்கி நீங்கள் அதில் முதலீடு செய்கிற மாதிரி இருந்தது அப்படின்னா நீங்கள் வந்துட்டு அதில் பிப்ரவரி 12 வந்து பிப்ரவரி 14 நீங்கள் தங்கப்பத்திரம் வந்து வாங்குற மாதிரி இருந்தாலும் அது வந்து பிப்ரவரி 12 பிப்ரவரி 13 திறக்குன்னு சொல்லியிருக்காங்க. முதலீட்டு அந்த காலக்கெடுலாம் தவற விடாமல் அதிர்ஷ்டத்தை நேரம் வரக்கூடியது எல்லாமே வந்துட்டு நீங்கள் aadhar கார்டை கண்டிப்பாக அதில் யூஸ் பண்ணி எல்லாமே பண்ணி ஆகணும். இந்த மறக்காமல் இந்த நியூஸ் எல்லாம் தெரிவித்து எனக்கு மறக்காமல் இந்த சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. 2024 இனிமேல் வர காலத்தில் புதுசு புதுசாக வந்து aadhaar update கொண்டு வர போகிறாங்க. அந்த update எல்லா நியூஸுமே நான் உங்களுக்கு இந்த சேனலில் தெரிவிக்கிறேன். நீங்கள் மறக்காம இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போகிற எல்லா வீடியோவுமே உங்களுக்கு வரும். நான் அடுத்தடுத்த வீடியோவில் இன்னும் aadhar கார்டில் பற்றின சுவாரஸ்யமான நியூஸ் எல்லாமே உங்களுக்கு.